இஸ்ரவேல் மக்கள் சிறைப்பிடிக்கப்பட்டு பாபிலோன் ஆறுகள் அருகே, by the rivers of Babylon they sat down and they cried. அவங்க அழுது ஜெபிக்கிறார்கள். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இன்றைக்கு நாம சிந்திக்கின்ற 137வது சங்கீதம். இந்த சங்கீதத்தை மையமாக கொண்டு ஒரு அழகான ஆங்கில பாடல் உண்டு, by the rivers of Babylon where he sat down என்று சொல்லி முதலாவது வசனத்திலே படிக்கும் பொழுது, பாபிலோன் ஆறுகள் அருகே நாங்கள் உட்கார்ந்து அங்கே சீயோனை நினைத்து அழுதோம். யார் உட்கார்ந்து எதற்காக சீயோனை நினைத்து அழுதார்கள் என்று பார்க்கும் பொழுது, இஸ்ரவேல் மக்கள் சிறைப்பிடிக்கப்பட்டு பாபிலோன் ஆறுகள் அருகே, by the rivers of Babylon they sat down and they cried. அவங்க அழுது ஜெபிக்கிறார்கள். சீயோனை நினைச்சு அழுகிறாங்க, எருசலேமை நினைச்சு அழுகிறாங்க. ஏன் அழுகிறாங்கன்னா, அங்கே இருந்த ஆசீர்வாதத்தை இழந்து விட்டார்கள். பிரியமானவர்களே, ஏன் இழந்து போனார்கள் என்று பார்க்கும் பொழுது, அங்கே விக்கிரகங்களை ஆராதித்து கடவுளுக்கும் அவர்களுக்கும் கடவுளுக்கு கொடுக்க வேண்டிய நேரத்தை கொடுக்காமல் தடையாக இருந்த காரணத்தினாலே அவர்கள் சிறைப்பிடிக்கப்படுகின்றார்கள். இன்றைக்கு காலகட்டத்திலே குறிப்பாக வாலிப பிள்ளைகளுக்கு சிறையிருப்பாக இருக்கின்றது இந்த மொபைல் கலாச்சாரம். மொபைல் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லலை, மொபைல் இல்லைன்னா நம்மளுடைய வாழ்க்கையே இன்றைக்கு ஸ்தம்பித்து போகும். ஆனால் அது நம்மை ஆட்கொள்ளும்படியாக சில நேரங்களிலே மாறி போகின்றது. அதில் நாம் அப்படியே சிக்குண்டு சுழன்று மக்கள் பல நேரங்களிலே கடவுளுக்கு கொடுக்க வேண்டிய நேரத்தை கொடுக்காம அங்கே சிக்கி தவிக்கின்ற சூழ்நிலையிலே அது ஒரு விக்கிரகமாக மாறி போகின்றது. உங்களுக்கும் கடவுளுக்கும் இடையே நேரத்தை அது செலவழிக்க விடாமல் தடுக்கின்ற எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் அது விக்கிரகமாக மாறி போகின்றது. அந்த விக்கிரகத்திலே சிறைப்பிடிக்கப்பட்டவர்களாக இருக்கும்போது சீயோனின் வாழ்க்கையை நினைத்து அழுகின்றோம். பல வேளைகளிலே அங்க பாருங்க, மூன்றாவது வசனத்துல பாருங்க, எங்களை சிறைப்பிடித்தவர்கள் அங்கே எங்கள் பாடல்களையும் எங்களை பாழாக்கினவர்கள் மங்கள கீதத்தையும் விரும்பி சீயோனின் பாட்டுக்களில் சிலதை எங்களுக்கு பாடுங்கள் என்று சொன்னார்கள். எப்படிங்க சிறைப்பிடிக்கப்பட்டு பாட முடியும் என்று கேட்கிறாங்க. அவங்க சிறைப்பிடிச்சவங்க, எங்களை பாழாக்கினவங்க இப்ப பாட்டு பாடுங்கன்னு சொன்னா பாட முடியுமா? பிரியமானவர்களே, சீயோனை நினைத்து பாடத்தான் முடியும். தொல்லை கஷ்டங்கள் சூழ்ந்திடும், துன்பம் துக்கம் நேர்ந்திடும், இன்பத்தில் எல்லாம் துன்பமாக நேர்ந்திடும், இருளாய் தோன்றும் எங்கும். ஆனால் சோதனை வரும் நேரத்திலே ஆண்டவர் கைவிட மாட்டார். காக்கும் வல்ல மீட்பர் நமக்கு இருக்கின்றார். அவரை நினைத்து பாடும் பொழுது அங்கே விடுதலை உண்டு, வெற்றி நிச்சயமாக இருக்கும். பிரியமானவர்களே, பவுலும் சீலாவும் சிறைப்பிடிக்கப்பட்டவர்களாய் இருந்தார்கள். சிறையிலிருந்து துதித்து பாடினார்கள். அங்கே விடுதலை நிச்சயமாக இருந்தது. இன்றைக்கு நீங்கள் சிறைப்பிடிக்கப்பட்டவர்களாய், பாபிலோனிலே சிறைப்பிடிக்கப்பட்டவர்கள் எப்படி சீயோனை நினைத்து பாடினார்களோ அப்படி ஒரு சூழ்நிலையிலே நீங்கள் இருப்பீர்களே ஆனால் இன்றைக்கு நீங்கள் பாடி ஆண்டவரிடத்திலே விடுதலையை பெற்றுக்கொள்ளும்படியாக ஆண்டவர் உங்களை அழைக்கின்றார். எந்த பாட்டு உங்களை துக்கத்திலே நெருக்கத்திலே பாட வேண்டும் என்று நீங்கள் நினைக்கிறீங்களோ, வாயை திறந்து சீயோனை நினைத்து பாடுங்கள். கர்த்தர் உங்களை விடுதலை ஆக்குவார். தலைகளை தாழ்த்தி அந்த ஒரு நிச்சயத்தோடு ஜெபிப்போம். அன்பின் பரலோக பிதாவே, யாரெல்லாம் ஆண்டவரை சிறைப்பிடிக்கப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே துக்கத்தோடு கூட ஜெபிக்கின்றார்களோ அவர்களை கர்த்தாவே, அவர்கள் வாயிலே உம்முடைய பாடல்களை போட்டு விடுதலை ஆக்கும்படியாக, அவர்கள் சீயோனை நினைக்கும் பொழுது அவர்கள் வெற்றியை பெற்றுக்கொள்ளும்படியாக இயேசுவின் மூலம் ஜெபித்து விடுதலையை பெற்றுக் கொள்ளுகிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.